ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதின் எறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவை நாம நேற்றைய வீடியோ பதிவோட தொடர்ச்சி தான். அது என்ன நேற்றைய வீடியோ பதிவுன்னு பார்க்குறீங்களா? அதாவது நம்ம கிருத்திகை அன்று கந்த சஷ்டி கவசம் வந்து 36 முறை படித்தோம். நான் வந்து படித்ததன் மூலயமா நடந்த அற்புதங்கள்னு ஒரு பதிவு கொடுத்தேன். அன்னைக்கு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்து மெசேஜாக இருந்தது அப்படின்றதால நேற்றைய பதிவு கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு முழுக்கவே ஃபோன் பண்ணியே நிறைய அற்புதங்கள் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாங்கன்றதுனால கந்த சஷ்டி படித்ததன் மூலியமா நடந்த அற்புதங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். தம்ப்நெயில வைக்காத, அதாவது இந்த வீடியோ பதிவு எதுதான் அப்படின்றது சொல்கிறது தான் தம்ப்நெயில வைக்காத மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட பதிவை வந்த உடனே லைக் பண்ணி எனக்காக ஆதரவு கொடுக்குற என்னோட அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். இதே போல் எப்போவுமே உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சொன்னேன்ல வீடியோ பதிவு முழுமையாக பாருங்க அப்படின்னு. என்ன சொல்லியிருந்தேன்னா, பழனியாண்டவருடைய சிலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. சகோதரி வீடியோவை எப்படி பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ஸில் வந்து இந்த முருகர் சிலையை எப்படிங்க வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன் வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் வந்து லேமினேஷன் வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா, சஷ்டி கவச லேமினேஷன். ஒரு சில சகோதரிகள் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு நான் வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இருந்தாங்க. தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். சரிங்களா? எத்தனை வேணுன்றது சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லேமினேஷன் பண்ணி கொரியர் சார்ஜ் தனியாக வரும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்கன்றதையே நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நேற்றைய வீடியோ பதிவுடைய கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்களேன். எல்லாருமே சஷ்டி கவசம் நான் படிச்சிருந்தேன், 36 முறை படித்தேன், அவங்க அவங்களால என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்குலாம் வந்து படிச்சிருந்தேன்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு மனசு நிறைவாக இருந்தது. எல்லாரும் வந்து சகோதரி நீங்கள் சொன்னதன் மூலமாக தான் எங்களுக்கு படிக்க ஒரு எண்ணம் வந்து தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே சமயம் எல்லாருக்குமே ஏகப்பட்ட ஒரு இடைஞ்சல்கள் எல்லாருமே வந்து சந்திச்சிருக்காங்க. உன்னை நான் படிக்கவே விட மாட்டேன் பாரு அப்படின்னு வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு பக்கம் தொல்லை பண்ணாலும் வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் யார் தெரியுமா இவங்களை வந்து விடலை, நீ கிடையாது, நீ படிச்சே ஆகணும்னு சொன்னது யார் தெரியுமா? முருகப்பெருமான். அதை தான் எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, கடைசியாக முடிச்சவங்க நிறைய பேர் இரவு 12 மணிக்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, காலையில் எந்திரிக்கும் போது நிறைய வேலைகள் இருக்குது, கிருத்திகைன்றதுனால நிறைய வேலைகள் இருக்குன்றதுனால நம்மளால படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது வீட்டில். அதனால வேண்டி நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு படிக்கலாம் அப்படின்னு 3 மணிக்கெல்லாம் ஒரு சகோதரி வந்து எந்திரிச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒரு 10-15 முறை அந்த மாதிரி படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது வீட்டு வேலைகள், பக்கத்தில் கிருத்திகைன்றதுனால அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகணும், முருகப்பெருமான் கோவிலுக்கு போகணும். அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு விசேஷமாக நடக்குமா கிருத்திகை வழிபாடு, ரொம்ப விசேஷமாக நடக்குமா.
அந்த கோவிலுக்கும் போகணும். இவ்வளோ வேலைகளையும் தாண்டி நமக்கு எங்கே நேரம் இருக்கும் வீட்டில் வந்து படிக்கிறதுக்கு? அதுவும் வந்து நேற்றுக்கு உபவாசம் இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய மக்கள் இருந்திருந்தீங்க. ரொம்பவே நல்லது. உண்மையாக சொல்கிறேன், கிருத்திகையில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு போடுங்க. அடுத்த கிருத்திகையிலேருந்து போடாதவங்க போட தொடங்குங்க. நானுமே கூட அடுத்த கிருத்திகையிலேருந்து கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு அடியிலலாம் தினை மாவு இருக்குல்ல, அதை கொண்டு மாவிளக்கு போடுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியும் அப்படின்ற பட்சத்தில் இலை போட்டு சாப்பாடு சாம்பார் காய் போட்டு நம்ம வீட்டில் எப்படி செய்ய போகிறோம்ல அதை அப்படியே படையலும் போடுங்க. அதாவது கிருத்திகை தோறும் மாவிளக்கு போட்டு படையல் போடுற பழக்கத்தையும் வச்சுக்கோங்க. அது ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு அப்படி ஒரு சுபிஷத்தை தரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து சகோதரிகள் நிறைய பேர் செய்திருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அப்படிதான் ஒரு சகோதரி வந்து காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு எவ்வளோ முடியுமோ பாராயணம் செய்தாச்சு. அதே சமயம் வந்து இவங்க விரதமும் இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய வேலைகள் இருக்குன்றதுனால நிறைய பிரசாதம்லாம் செய்ய நேரம் இல்லை. சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சாதம் எடுத்து கொஞ்சமாக புளி சாதம் மட்டும் செய்து முருகனுக்கு வச்சுருக்காங்க. வீட்டில் வழிபாடு முறைக்கு வச்சுருக்காங்க. அப்போ இவங்க வந்து முருகன்கிட்ட சொல்கிறாங்க, முருகா நான் வந்து அறக்க பறக்க இருக்கிற வேலையில நிறைய பிரசாதம் உனக்கு செய்ய எனக்கு முடியல, கொஞ்சம் புளி சாதம் தான் வச்சுருக்கேன், நீ இதெல்லாம் சாப்பிடுவியா, எங்கள் வீட்டுக்கெல்லாம் நீ வருவியா, நான் வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீ எப்படி தான் எடுத்துக்கிற, ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாவது நீ வந்து எடுத்துப்பியா, நான் கொடுக்குறதெல்லாம் நீ சாப்பிடுவியா, இப்படியெல்லாம் சொல்லி சகோதரி வந்து வீட்டில் கேட்டிருக்காங்க. ஒரு 10-11 மணி ஆயிடுச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போகணும். செவ்வரளி மாலை வந்து இவங்க கையாலேயே அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் செடியிலலாம் போய் பறித்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து அழகாக ரொம்ப அருமையாக வந்து செவ்வரளி மாலை ரொம்ப பிடிக்கல முருகருக்கு, அழகாக வந்து பூ மாலையை வந்து சகோதரி தொடுத்துட்டாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நிறைய பேர் கையில் மாலையெல்லாம் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க சகோதரிக்கு என்னென்னா, நான் கொண்டு வந்த மாலையெல்லாம் போடுவாங்களா, இல்லை நான் எல்லா மாலைகளுக்கும் நடுவில் வந்து போட்டுருவாங்களோ அப்படியெல்லாம் நினச்சிட்டு இவங்க கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவ்வளோ மாலைகள் நடுவில் சகோதரி கொண்டு போன மாலையை அழகாக முருகன் கழுத்தில் வாங்கி போட்டுட்டு இருந்தா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. ஆமாங்க, உண்மையாக அந்த ஃபோட்டோ உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்க. முருகப்பெருமான் வந்து அழகாக ஜம்முன்னு போட்டுட்டு நிற்கிறார். நீங்க வேணா பாருங்க, அவ்வளோ மாலைகள் இருக்கு. ஆனால் சகோதரி போட்டிருக்கிற மாலை தான் கழுத்தை ஒட்டி இருக்கு. எவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லை. எல்லாருக்கும் இது வந்து அமையும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஆசை ஆசையாக நம்ம வந்து முருகனுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே அந்த பூவை தொடுத்து கொண்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக வாங்கி ஒரு கழுத்தில் போட்டுப்பார். அதையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் என்னைக்கு இல்லாத அதிசயமாக அவங்க வீட்டுக்கு ஒரு குரங்கு ஒன்று வந்திருக்கு. இன்னும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் வந்து வந்ததே கிடையாது. ரொம்ப நாள் ஆகுது, வருஷ கணக்காகுது இந்த மாதிரியெல்லாம் வந்து. ஒரு குரங்கு வந்து அங்கே மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததும் இது வரைக்கும் வராதது ஒன்று வந்திருக்கா, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. அப்போ திடீர்னு அவங்க பூஜை ரூம் போகிறாங்க. அங்கே போனால் சாமிக்கு வச்சுருந்தாங்கல்ல அந்த புளியோதரையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு ரொம்ப பசியாக இருக்க போல இருக்கு, நீ வந்து சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி இவங்க வெளியே வைக்கிறாங்க. அது வரைக்கும் சகோதரிக்கு ஒன்றும் தோணலை. வச்சுட்டு வந்தாச்சு. அது அழகாக இறங்கி வந்து இவங்க வச்சிருந்த அந்த புளி சாதத்தை ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்ப அந்த மரத்துக்கே ஏறிடுச்சு. இவங்களுக்கு வந்து அதை சரியாக புரிஞ்சுக்க முடியல, விட்டுட்டாங்க. அதே சமயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. அது அங்கேயும் போயிட்டு வந்து வீட்லேயும் விளக்கேற்றுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாமி கிட்ட திரும்ப உட்காந்து சஷ்டி கவசம் படிக்கணும்னு போது தான் தோணுது, முருகா நீ ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாக வந்து நம்ம வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீ சாப்பிடுவியான்னு கேட்டால் வந்தாருல்ல ஆஞ்சநேயர் ரூபமாக அங்கே குரங்கு வந்துச்சு இல்லையா, அழகாக இவங்க வச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கு போல. இவங்க குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க வச்சிருந்த இடமே சுத்தமாக தொடச்சா மாதிரி இருக்கு, அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு. திரும்பவும் வந்து சாமிக்கு வச்சிருந்த 2 வாழைப்பழம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. திரும்ப மரத்துலேருந்து இறங்கி வந்து அதையும் சாப்பிட்ருக்கு. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் இங்கே வந்ததே இல்லை, இன்னைக்கு நம்ம கேட்டோன்றதுக்காகவே முருகர் வந்து இப்படி ஒரு ரூபத்தில் வந்து இங்கே சாப்பிடுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கல. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 7-8 மணிக்கு வந்து பார்த்தா திரும்ப அந்த மரத்து மேலேயே இருக்குது. ஏன் இருக்குது எதுக்குன்னு இவங்களுக்கு புரியல. அப்புறம் இவங்க யோசிச்சு பார்க்குறாங்க, 28 முறையே என்னமோ தான் படிச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் மீதி பேலன்ஸ் இருக்குல்ல சஷ்டி கவசம் பாராயணம், அதற்கு இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை அந்த வேலை லேட் ஆகுது. அதுக்கப்புறமா அமர்ந்து படிக்க உட்காடுறாங்க. கரெக்டாக இரவு 12 மணிக்கு தான் முடிக்கிறாங்க. 12 மணிக்கு முடிச்சுட்டு வெளியே எந்திரிச்சு வராங்க. வந்தால் அந்த குரங்கு அங்கேயே இருக்குது. வெளியே வந்து பார்த்துட்டு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா அது எப்பயோ திடீர்னு எங்கேயோ வந்துச்சு அப்படின்னாலும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடும்ல, ஆனால் இது போகிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து படுத்துட்டாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறமா மதியானம் சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறாங்க, அது காணோம். அதை வந்த வரைக்கும் எப்படியோ போயிட்டுருக்கு. அப்புறம் தான் இவங்க ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு, என்னென்னா மீதி இருக்கக்கூடிய ஃபுல்லாக கந்தசஷ்டி கவசம் படித்து முடிக்கிற வரையும் அங்கே வந்து காவலாக இருந்த மாதிரி முருகப்பெருமான் அங்கே ஆஞ்சநேயர் ரூபத்தில் இருந்திருக்காரு. இவங்க படித்து முடிச்சதுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டாரு. இதே போன்ற அனுபவம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணும்போது யாருக்கெல்லாம் தூக்கம் வந்துச்சு சொல்லுங்கள்? நிறைய சகோதரிகளுக்கு வந்து வீட்டு வேலைகள் எல்லாம் இருக்குன்றதுனால இரவு 7-8 மணிக்கு மேலே தான் வந்து நம்ம பாராயணம் செய்ய ஆரம்பித்தோம். இரவு நேரத்தில் பாராயணம் செய்யும் போது தூக்கம் வரும்ன்றது சகஜமான ஒன்று தான். ஆனால் மதிய நேரத்துல தொடர்ந்து பாராயணம் செய்யும் போது ஒரு சில நேரம் அப்படியே கண் அசரும். பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது கண் அசரும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அதே போல் எனக்கும் ஒரு அனுபவம் வந்து என்னென்னா, நான் கையில் வந்து வேல் வச்சிருந்தேன் பாருங்க, படிச்சுட்டே இருக்கிறேன், என்னையும் மீறி ஏதோ கண்ணு சொக்குது, கையில் இருந்த வேல் கீழே விழுந்துருச்சு, டொங்குன்னு விழுந்தது. அந்த சத்தத்தை கேட்டது அப்படியே அலறி அடிச்சு எழுந்தேன். தூங்குவியா நீ, நீ இங்கே படிக்க தானே வந்த, உனக்கு எங்கேருந்து வரும் தூக்கன்ற மாதிரி உடம்புலாம் அப்படியே சிலிர்த்து போச்சு. ஆஹா இல்லை இல்லை முருகா நான் படிக்க ஆரம்பிச்சிடறேன் அப்படின்ற மாதிரி படித்தேன். அதே போல் நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொன்னாங்க, தப்பி தவறி நம்ம கண்ணை மூடி அப்படி அசந்துட்டோன்னா அவர் விட மாட்டுறாரு, எந்திரி, நீ என்ன பண்ற, இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல அதை ஃபுல்லாக படி அப்படின்ற ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. இது வரைக்கும் நீங்கள் படிக்கவே இல்லை சஷ்டி கவசம் அப்படின்னா ஒரு முறை 36 முறை படித்து பாருங்க, அது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுதுங்க. இன்னொரு விஷயம் வந்து நேற்று இரவு தூங்கும்போது முழுக்கவே வந்து அந்த பாராயணம் ஓடிக்கிட்டே இருந்தது. 36 36 ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்தார் உகந்த நீர் அணிய அப்படின்ற அந்த வாசகம் வந்து உள்ளுக்குள்ள ஓடிட்டே இருந்த மாதிரி. அது கந்த சஷ்டி கவசம் இல்லையா, அந்த கவசம் வந்து நம்ம தொடர்ந்து பாராயணம் செய்ய செய்ய நமக்குள்ளவே ஏதோ ஒரு கவசம் போல இருந்த ஒரு உணர்வு, கனவுல வந்து முருகப்பெருமான் வந்தார், பாம்பன் ஐயா வந்தாங்க, நிறைய கோவிலுக்கு போன பாக்கியம் கிடைச்சிது. பழனி ஆண்டவர் நிறைய பேர் வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட பேருங்க, எவ்வளோ பேர் இந்த கமெண்ட்ஸ் படிக்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. வாட்ஸ்அப் நிறைய நிறைய மெசேஜ்கள். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் முருகனுக்கும் பெரிய நன்றி சொல்லணும். நல்ல ஒரு பதிகங்களை நம்ம வந்து எடுத்து பாராயணம் செய்ய செய்ய நிறைய அற்புதங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்க போது பாருங்க. அதோட இன்னும் ஒரு தகவல் வந்து என் மனசுக்குள்ள தோன்றுறது, அது நான் பதிவில் சொல்லணும்னு எனக்கு தோணுது. இது சொல்லலாமா வேணாமா நான் யோசிக்கிறேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் என்ன யோசிச்சனோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அம்மா மெசேஜ் போடுறாங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன யோசனை வந்ததுன்னு சொல்கிறேன். சரியா தவறா இல்லை இதையும் இந்த மாதிரி நம்ம பின்பற்றலாம் அப்படின்ற ஒரு உங்களுக்கு எண்ணம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரியா? பெண்களுக்கே உரிதான மாதத்தில் 5 நாள், அது வந்து அது சாபம்னு சொல்லலாம், வரம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வந்து அந்த நாட்களில் முருகனா நம்ம நேரம் தேடி வராரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நாளில் இந்த மாதிரி நம்ம வெளியே ஏதாவது ஒரு கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். திடீர்னு ஒரு திருத்தணிக்கோ பழனிக்கோ போக வேண்டிய அந்த நாள் வந்து இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது, வேற வாய்ப்பே கிடையாது. நம்ம வீட்டில் தான் இருந்தாலும் கோயிலுக்கு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சிலர் இந்த நாள் வந்து தள்ளி வரணுன்றதுக்காக ஒரு சில மாத்திரைகளை முன்கூட்டியே எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த 2-3 நாள் தள்ளி வந்தால் போதும், கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நாம் என்ன நினைப்போம், உடல் எப்படி போனாலும் பரவாயில்ல கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்னு கண்ட கண்ட மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வரக்கூடிய அந்த வலி வேதனை இருக்கு பாருங்க, அது வந்து படுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவ்வளோ சைடு எஃபெக்ட் தரும்னு தெரியும், வேற வழியிலேயே கோயிலுக்கு போகணுமேன்றதுனால அந்த மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டுப்போம். நேற்றுக்கு என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னா, இந்த பதிகங்கள் நம்ம வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண பண்ண நம்ம உடம்பு வந்து சூடாகிறத நீங்கள் யாரெல்லாம் உணர்ந்தீங்க? ஏன்னா ஒரு சிலர் வந்து என்னன்னா பாதி தான் படிக்க முடிஞ்சிருங்க, அதுக்கப்புறம் எனக்கு வந்து வீட்டு தூரம் ஆகிட்டா படிக்க முடியல அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மந்திரங்கள் வந்து நம்ம உள்ளுக்குள்ள ஓத ஓத ஏதோ ஒன்று பண்ணுது, உடம்புக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணுது. அதுவும் பெண்களுக்கு வந்து அந்த ஹீட் ரொம்ப அதிகமாக இருந்தது என்ன ஆகுதுன்னா வீட்டு தூரமாக ஆயிடுறாங்க இல்லையா? அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு சில இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் தள்ளி வரணும், 2-3 நாள் தள்ளி வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது 2 நாளுக்கு முன்னாடி சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. எப்படி படிக்கணும்? குறைஞ்சது வேல்மாறல்னா ஒரு 10 முறை 20 முறை படிச்சிங்க அப்படின்னா நல்ல உடம்பு ஹீட் ஆகும், நமக்கே தெரியும். ஒரு முறை சஷ்டி கவசம் 36 முறை. எப்படியாவது நீங்கள் இந்த மாதிரி கண்ட கண்ட மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டு உடம்பு பாழாக்கி நம்ம வந்து கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறத இப்படி 2 நாளுக்கு முன்னாடி வந்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் அந்த மாத்திரைக்கு பதிலாக மருந்தாக இருக்கக்கூடிய வேல்மாறல் படிங்க, சஷ்டி கவசம் படிங்க. இதெல்லாம் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுழற்சி ஏற்பட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டு தூரம் ஆயிடுவீங்க. இது எனக்கு கொஞ்சமாக தெரியல, தோணுச்சு எனக்குள்ள, இது சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு அம்மா மெசேஜ் போடுறாங்க, என்னன்னா, அம்மா நான் இன்னைக்கு வந்து வீட்டு தூரத்தில் தான் இருக்கேன், ஆனால் எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு முருகன் வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு அந்த அம்மா வந்து மெசேஜ் போடுறாங்க. அப்போது நான் மனசுக்குள்ளே நினைக்கிறதுக்கு முருகன் என்ன சொல்கிறாரு, நீ சொல்லணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தானே, ஏன் தயங்குற, எங்கேயுமே எல்லா இடத்துலையும் நான் நிறைஞ்சு இருக்கிறேன், என் மக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்னா நீ சொல்லு அப்படின்னு முருகன் எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது.
இது வந்து எத்தனை பேருக்கு இது வந்து சரின்னு தோணும்னு எனக்கு தெரியல. இப்படியும் வந்து மந்திரங்களை நீங்கள் வந்து ஒரு மருந்தாக எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு எனக்குள்ளே வந்ததை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இது சரின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்வேன். சரி, இப்போது இந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தவங்களுக்கு நடந்த அற்புதங்கள், சந்தோஷம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இதில் இன்னொரு ஒரு சோகமான ஒரு விஷயமும் நடந்திருக்கு, அதையும் நான் சொல்கிறேன், என்னன்னு கேளுங்க. ஒரு சகோதரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அம்மா இந்த மாதிரி என் குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை வேண்டிக்கோங்கன்னாங்க. என்னம்மா ஏதுன்னெலாம் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அக்கா எனக்கும் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும்னு ஆசையாக இருந்தது கிருத்திகையில், இது வரைக்கும் நானும் செய்ததே இல்லை. அதனால குழந்தை வந்து 2 வயசு குழந்தை வச்சுருக்காங்க, எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். அதனால் குழந்தை இப்படி பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு நான் வந்து ஓரளவு ஒரு 18-20 முறை வந்து சாயந்தரம் வரைக்கும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 தடவை வரையும் முடிச்சிட்டேன். 8 மணி ஆயிடுச்சு. குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கா, தூங்க வச்சுட்டு வந்து மீதியை படிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் குழந்தையும் வந்து நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறது என் குழந்தையும் பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டே தான் இருக்கா. திடீர்னு என்ன ஆச்சுன்னா குழந்தை அப்படியே செயலிழந்து போயிடுச்சு, தலை தொங்கிருச்சு, கை கால்லாம் நடுங்குது. இவங்க படிச்சுட்டே இருந்தவங்க இப்படி திரும்பி பார்க்குறாங்க, குழந்தை அப்படியே தொங்கி கீழே விழுந்துருச்சு. எப்படி இருக்கும்ல, பதறி அடிச்சு போய் பாப்பா தூக்கிட்டு வந்து தண்ணி கொடுக்குறாங்க, வாய்க்குள்ளே தண்ணி போகலை, தலை தொங்கிருச்சு, கை கால் மட்டும் நடுங்குது. இவங்களுக்கு அதுக்கு மேலே நடுங்குது, என்ன ஆச்சு எது தெரியல. நல்லா இருந்த குழந்தை எப்படி இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு வந்து செயலிழந்து போயிடுச்சு. அப்படியே கான்சியஸே இல்லாமல் குழந்தை வந்து விழுந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வந்து குழந்தைக்கு ஆனதே இல்லை. இவங்க பதறி அடித்து கணவரை கூட்டிகிட்டு இவங்களும் கணவர் மட்டும் தான் குழந்தை கூட இருக்கிறாங்க, பெரியவங்க யாரும் இல்லை. அதனால் ரொம்ப பயம் பதட்டத்தோட என்ன பண்ணுறாங்க, குழந்தை தூக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. அதுக்கு முன்னாடி முருகா முருகா முருகான்னு சொல்லிகிட்டே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து போகலமா, அதனால குழந்தை வந்து கான்சியஸே இழந்திருக்கு அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாரு. தலைக்கு ஏன் ரத்த ஓட்டம் போகல, தலைக்கு ரத்த ஓட்டம் கண்டிப்பாக போகணும் இல்லையா, ஏன் போகல என்னன்னு இவங்களுக்கு ஒன்றும் புரியல, பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. அப்போ டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தண்ணி கொடுத்தாலும் குழந்தை வந்து வாமிட் பண்ணிடுறா, அதே மீறி நம்ம என்ன பண்ணுறோம் எது அந்த சுயநினைவே இல்லை குழந்தைக்கு. அப்போது வந்து டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு நாளைக்கு வந்து குழந்தைக்கு தலையில் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்லியாச்சு. எப்படி இருக்கும்ல, காலையிலேருந்து விழுந்து விழுந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணால் இன்னும் குழந்தைக்கு இந்த மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாரு. எப்படி இருக்கும், ரொம்ப பயந்து போய் இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியல. சாமிக்கிட்ட போய் முருகர்கிட்ட வேண்டிக்கிறாங்க, ஏன் முருகா நான் குழந்தைக்கு என்ன ஆச்சு எதுன்னு தெரியலையே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது அப்படின்னு முருகரை வேண்டிக்கிட்டு விபூதி கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்குது. குடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியான அம்மா இருக்குது, ஆனால் அழுதுகிட்டே இருக்குது. முருகர்கிட்டேருந்து வேல் கொண்டு வந்து கையில் கொடுத்து அதுக்கப்புறம் அப்படியே கையிலேயே வச்சு தட்டிக்கிட்டே இருக்காங்க. குழந்தை தூங்கிருச்சு. ஏனையில் படுக்கும் போதும் தலகணி கீழே வந்து வேல் வச்சு, முருகா நீ தான் பொறுப்பு, என் குழந்தைக்கு நீ தான் பொறுப்பு, நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவலாம் தெரியாது, நாளைக்கு எடுக்கக்கூடிய ஸ்கேனில் எந்த பிரச்சனையும் எதுவுமே வரக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு முருகன் மேலே பெரிய பாரத்தை போட்டுட்டு குழந்தைய பக்கத்துலேயே வந்து வச்சுட்டு இவங்க மீதி இன்னும் வந்து இருக்கக்கூடிய சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுறாங்க. பெரிய மனசு இருக்கணும், உண்மையாக பெரிய மனசு. எந்த நேரம் எப்படி நடக்கும், எவ்வளோ ஒரு பயமும் பதட்டமும் இருக்கும். நீங்கள் முருகரை முழுசாக நம்புகின்ற பட்சத்தில் இந்த பாரத்தை நீங்கள் அவரோட பாதத்தில் வச்சுட்டீங்கன்றதுனால முழுக்க முழுக்க நம்பிக்கையோட நீங்கள் வந்து முருகரோட பதிகங்களை எடுத்து படிங்க. நிச்சயமாக உங்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பார். சகோதரி ரொம்ப கனத்த மனசோடு மீதி இருக்கக்கூடிய சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறாங்க. அவங்களால எவ்வளோ முடியுமோ ஒரு 32 முறை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வரைக்கும் படிச்சுட்டு அப்படியே சோர்ந்து படுத்துட்டாங்க போல. அதில் குழந்தையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவானி. பாப்பாக்காக வேண்டி எல்லாரும் வேண்டிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு வந்து ஸ்கேன் எடுக்கிற ரிப்போர்ட் வந்து எதுவும் சொல்லலை. நாளைக்கு இந்த பதிவு நான் கொடுக்கறதுக்குள்ளே சகோதரி என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் அப்படியே பதிவோட நான் ஆட் பண்ணிடுறேன். குழந்தைக்காக எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. எதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்காதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முருகன் எந்த ஒன்றுமே பெருசாக வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு அறிகுறியாக கொடுத்துருவார். இதுவுமே கூட இந்த சஷ்டி கவசம் பாராயணத்தில் உனக்கு ஏதாவது மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போது அது முன்கூட்டியே நீ சரி பண்ணிக்கோ அப்படின்றது கூட முருகன் வந்து முன்கூட்டியே இதை காமிச்சிருப்பாரு. அதனால் நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அந்த குழந்தைக்காக எல்லாரும் வேண்டிக்கோங்க. நல்லா சரி, நான் சொல்லியிருந்தேன்ல தமிழில் சொல்லாத ஒரு அற்புத வழிபாட்டு முறையை வந்து நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. அது என்ன தெய்வத்தோட வழிபாட்டு முறை தெரியுமா? அரைக்காசு அம்மனை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை எடுக்கிறது வெள்ளிக்கிழமை மாலை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை அரைக்காசு அம்மன் வந்து எனக்கு ஒரு அற்புதம் நிகழ்த்தினாங்க. அது வந்து என்ன அப்படின்னா இயர்பட்ஸ். இது வந்து காதில் போட்டுட்டு நம்ம ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுப்பாங்க, மிராக்கள் கொடுப்பாங்க, ஃபோன் பண்ணி பேசுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது என்ன ஆச்சு, 3 நாளாக தொலைஞ்சு போச்சு. வீட்டையே அலசிட்டேன், கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அன்னைக்கு வந்து முருகரையும் பாபாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு இது எவ்வளோ உதவியாக இருக்கும், நான் வீடு முழுக்க தேடிட்டேனே, என் கணவர் வேற திட்டிக்கிட்டே இருக்காரு, எங்கே போட்டேன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி வீடு முழுக்க தேடிட்டே இருக்கேன். இந்த மாதிரி தொலைஞ்ச பொருள்லாம் வந்து நம்ம அரைக்காசு அம்மனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கிடைச்சிரும்ல. அந்த நேரத்துக்கு பாருங்க, எனக்கு உடனே ஞாபகத்தில் வருது அரைக்காசு அம்மனை பற்றி ஞாபகம் வருது. ஒரே ஒரு நிமிஷம் தான் அம்மா மனசார நினச்சேன், அம்மா எனக்கு அந்த இயர்பட்ஸ் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், எனக்கு எப்படியாவது வந்து கிடச்சிடணும். அப்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரத்னமங்கலம் பக்கத்தில் தான் அரைக்காசு அம்மன் கோவில் இருக்குது. அதனால் நான் எப்போ வரணும், அதுக்காக வரணும்னு கூட சொல்லலை நான். அம்மா நான் எப்போ நாங்கள் வர பாக்கியம் கிடைக்குதோ அப்போ நான் என்னால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு நான் பணம் தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்படி சொல்லிட்டு இப்படி திரும்புகிறோங்க, அந்த ஒரு ட்ரேயில் வந்து ஏதோ போட்டு வச்சுருக்கேன், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்கு போல். இப்படி பார்த்ததும் எப்படிங்க அது கிடைக்கும், இப்படி பார்க்குறோம் அடுத்த செகண்ட் அது கண்ணில் தெரியுது. எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் புரியவே இல்லை, இது என்ன நடக்குது இதுன்னு என்னால் நம்பவே முடியல. வீடு முழுக்க அலசிட்டேன், 3 நாளாக அலசுறேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அம்மா கிட்ட நினச்சி வேண்டிக்கிட்டு திரும்ப அடுத்த செகண்டே எனக்கு கிடைச்சிருச்சு. எனக்கு பெரிய சந்தோஷம். உடனே எல்லாருக்கும் சொல்கிறேன், குரூப்லலாம் சொல்கிறேன், எனக்கு இது மாதிரி கிடைச்சிருச்சுங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை வந்து நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி பிரம்மமுத்த குரூப்பில் வாய்ஸ் பதிவு கொடுக்குறேன். அன்னைக்கு வந்து ஒரு சகோதரி என்ன பண்ணுறாங்க, வடபழனி முருகன் கோவிலில் இருக்கிறாங்க. அங்கே இருந்துக்கிட்டே என்னோட வாய்ஸ் பதிவை அவங்க கேட்குறாங்க. அவங்க ஒரு வேண்டுதல் ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு வீடு வந்து அவங்க லீஸுக்கு விடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க போல்.
நிறைய பேர் வராங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க, வரத வந்து வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த நேரம் ஒரு நிமிஷம் அம்மாவை நினைக்கிறாங்க, அரைக்காசு அம்மாவை நினைக்கிறாங்க. அம்மா நல்லபடியாக என்னுடைய வீடு வந்து சீக்கிரமாக லீஸ் விட்டுட்டா நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரத்தில் அந்த வீடு முடிஞ்சிடுறோமா, முடிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக என்னால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு உண்டான பணம் வந்து நான் தரேன் அப்படின்னு வந்து அவங்க அந்த சகோதரி நம்ம வடபழனி முருகன் கோவிலேருந்து வேண்டிக்கிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பதிவு எடுக்கிற நேரம் வெள்ளிக்கிழமை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரி எனக்கு வாய்ஸ் பதிவு கொடுக்குறாங்க. சகோதரி, நீ உங்களுடைய குரல் பதிவை வந்து நான் கோயிலில் நின்று கேட்டுக்கிட்டு அங்கேருந்து நான் அம்மாவை வேண்டிக்கிட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு 10 லட்சம் கொண்டு வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வீடு வந்து புக் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அந்த அம்மாவுக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப அபரிவிதமான ஒரு சக்திங்க. எதனால் நான் இதை பதிவில் கொடுத்துருக்கேன்னா, யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதை பதிவில் சொல்லியிருக்கேன். அம்மாவே நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குன்னா மனசார வேண்டிக்கோங்க, நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்.